Ramadan சிறப்பு தள்ளுபடி விற்பனையில் the Tirupur Silks, Rakkiyapalayam Pirivu, Kangeyam Road, Tirupur.
Hi hello வணக்கம் and welcome with me Vijay Ashika. Yes, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்பவே சூப்பரா இருக்கோம். இன்னைக்கு நம்மளுடைய திருப்பூர் சில்க்ஸ்ல எஸ் பிளவுஸ் மெட்டீரியல்ஸ் தான் ஒரு சூப்பரான ஆஃபர் பார்த்திருக்கோம்.
ஃபுல்லாகவே ரன்னிங் மெட்டீரியல் எல்லாமே பார்த்தா ரயான் மெட்டீரியல்.
எஸ்,
இதுலேயே கலெக்ஷன் நிறைய இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அதில் வந்து சீக்வன்ஸ் வச்சது ஃபுல்லாக எம்ப்ராய்டிங், செல்ஃப் எம்ப்ராய்டிங் வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்குது. ஃபுல்லாக ஏகப்பட்ட கலெக்ஷன் வருது. ஃபுல்லாகவே இன்ஸ்டாவில் உள்ள கலெக்ஷன் தான். இது பாருங்கள், வெல்வெட்டில் வந்து எம்ப்ராய்டிங் ரம்ஜான் கலெக்ஷன்.
வெல்வெட்ல சூப்பரா இருக்குன்னா பிரைஸ் என்னங்கண்ணா?
இதெல்லாம் 220, வெறும் 220 ரூபா ஒரு மீட்ரு.
பரவாயில்லையே.
நல்லா இருக்கும், பியூர் வெல்வெட்டு.
ஓகே ஓகே,
அதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
இந்த கலர்ல சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஆமாம், அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸு பிராண்டடு பாருங்கள், பிட்டு ஒரு பீஸ் வெறும் 99 ரூபா. இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. அதுலேயே உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸ் வேணால் பிளைன் ப்ளவுஸு,
ஸோ நீங்க பேக்கா வேணாலுமே எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
பிளைன் ப்ளவுஸ் வேணாலும் இருக்குது. இது ஸ்டார்டிங் 35 ரூபாயில இருந்து கொடுக்குறோம். 35 ரூபா 100 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஸோ இன்ஸ்கர்ட்ஸ் வேணாலுமே அதுவுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல உங்களுக்கு எல்லா பார்ட்ஸுமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ரொம்ப லோ பிரைஸ்ல தான் தரோம்.
இன்ஸ்கர்ட்டும் பார்த்தீங்கன்னா 75 ரூபாயில இருந்து இருக்குது. அதுலேயே வெரைட்டி நிறையா இருக்குது பாருங்கள். லேஸ் எம்ப்ராய்டிங் பாவாடை இருக்குது. அதில் பிராண்டட் பாருங்கள், இதையும் பாருங்கள், கலர்ஸ் நிறையா இருக்குது
ஸோ உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் ஒரு கொடுத்துருக்காங்க. இதுலையுமே உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்குது பாருங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஷேப் வியருமே அவைலபிளா இருக்கு. அதுவுமே ரொம்ப லோ பிரைஸ்ல தான் தரோம்.
பாருங்க. ப்ளவுஸ் ரெடிமேட் ப்ளவுஸ் பாருங்க, 32லேருந்து 44 வரைக்கும் ஃபுல்லாகவே ஆரி இருக்குது. இதுலேயே கலெக்ஷன் நிறையா இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
எஸ், டிசைனர் பிளவுசஸ் தான் இது. ஸோ நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ உங்களுக்கு எஸ் உங்களுக்கு பிளவுஸ் ஃபுல்லாமே நல்லாவே ஒர்க்டா வரும். ஸோ ஃபுல் பிளவுஸ் நான் ஷோ பண்றேன் பாருங்க. உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு நெக்கு ஹேண்டு ஃபுல்லாமே ஒர்க்டா இருக்கு.
இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 390 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் இருக்குது ப்ளவுஸ். நம்ம ரெடியாக இருக்க எடுத்துக்கலாம்.
எஸ், ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைட்டிஸுக்கு தான் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் பார்க்க போறோம். ஸோ நைட்டிஸ் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸே 149ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. கலர் எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்குங்க. உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய நைட்டிஸ் தான் இது.
இது எல்லாமே பிராண்டடு, அதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 740. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20% ஆஃபரில் கொடுக்குறோம்.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஸ்டோன் தாங்க இது. ஆமாங்க, நைட்டிஸ்ல உங்களுக்கு ஸ்டோனோட நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய கஸ்டமர்ஸ்க்கு ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னா நாங்கள் எல்லாமே கலர்ஸ் எல்லாமே பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்டா சூஸ் பண்ணியிருக்கோம்.
அதே கலர்ஸ் பாருங்கள். இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550, நம்ம கொடுக்குறது வெறும் 390 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எஸ், நைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே அவைலபிளா இருக்கு. வித் ஜிப்பு, வித்தவுட் ஜிப்பு, உங்களுக்கு ஃப்ரில்லு, ஃபிளீட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லா ப்ரைஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லா கலர்ஸுமே இருக்கு. வேற எங்கேயுமே இல்லை, திருப்பூர் சில்க்ஸ்ல மட்டும்தான்.
இது மங்கை பிராண்டடு, அதே தான் சேம் பாருங்கள், 770. இதில் வந்து நம்ம 20% ஆஃபரில் கொடுக்கோம். கலர்ஸ் நிறைய இருக்குது, இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
எஸ், மெட்டர்னிட்டி வேர் உங்களுக்கு ஃபீடிங் டாப்ஸுமே அவைலபிளா இருக்கு. அதுவுமே ரொம்ப லோ பிரைஸ்ல தான் தரோம். உங்களுக்கு 20% ஆஃபர்ல நம்மளுடைய திருப்பூர் சில்க்ஸ்ல தரோம்.
அதிலே கலர்ஸ் பாருங்கள் சார், நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது ஃபுல்லாகவே.
எஸ், இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாடல் தாங்க. இது உங்களுக்கு 3/4ல வரும். இங்க பாருங்க, நான் ஃபுல்லாவே நான் ஷோ பண்றேன். உங்களுக்கு டாப் மாதிரியே தாங்க இருக்கும். ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நியூ கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ ஃபுல்லாமே நீங்க பாருங்க, உங்களுக்கு டாப் மாடல்ல ரொம்பவே நீட்டா இருக்கு.
பாருங்க, இது அதுலேயே கலர்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா 670, அதுல இருந்து உங்களுக்கு 20% ஆஃபர்.
ஸோ நைட்டிஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாமே ரொம்பவே லோ ப்ரைஸ்ல தாங்க நம்மளுடைய திருப்பூர் சில்க்ஸ்ல. எஸ், நம்மளுடைய கஸ்டமர்ஸ்க்காக சம்மர் ஆஃபருக்கு தாங்க இது. இவ்வளோ சூப்பரான ஆஃபர், ரொம்ப லோ ப்ரைஸ்ல எங்கேயுமே இல்லை, திருப்பூர் சில்க்ஸ்ல மட்டும்தான்.
ஸ்பன் கிளாத்து பாருங்க, 550, எல்லாமே 20% ஆஃபர். இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஸோ உங்களுக்கு எல்லா சைஸஸுமே அவைலபிளா இருக்கு. நீங்க எந்த சைஸஸ் வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப லோ ப்ரைஸ் தான்.
இது பாருங்க, காட்டன் நைட்டி 199, வெறும் 199 ரூபாய்க்கு. கலெக்ஷன் நிறைய இருக்குது இதில்.
எஸ், காட்டன் நைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லோ ப்ரைஸ்ல தான் தரோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஜிப்போட வருது. உங்களுக்கு ரொம்பவே லோ ப்ரைஸ்ல தான் தந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு.
அதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னர் வேர்ஸ் ஃபுல்லாகவே பிராண்டட் அவைலபிளாக இருக்குது.
பிராண்டடாவே அவைலபிளா இருக்கு.
ஃபுல்லாக இது ஃபுல்லாக இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே இன்னர் வேர் தான். இதில் உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். கலெக்ஷன் நிறைய இருக்குது. நைட்டிஸ்லாம் பாருங்க, ஃபுல்லாக ரேக் ஃபுல்லாகவே இருக்குது. எல்லாமே நியூ அப்டேட் தான் ஃபுல்லாகவே.
எஸ், A to Z உங்களுக்கு எல்லாமே ரொம்ப லோ ப்ரைஸ்ல தர வேற எங்கேயுமே இல்லை, நம்மளுடைய திருப்பூர் சில்க்ஸ்ல மட்டும்தான். ஸோ நம்மளோட ஷாப்பை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா Kangeyam Road Rakkiyapalayam பிரிவில் தான் the Tirupur silks locate இருக்கு. ஸோ நம்மளுடைய ஷாப் இங்கே தான் லொக்கேட் இருக்கு. நீங்க வந்துட்டு online shopping பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு ஜஸ்ட் கால் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு பிடிச்ச காஸ்டியூம்ஸை நாங்களே ஷிப்பிங் பண்ணி தருவோம். ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறோம். Until then, bye from 3J Ashika.
Okay, bye.